ஒரே வாரத்தில் இரும்புச்சத்து அதிகரிக்க எளிய வழிகள். இரும்புச்சத்து அவசியம். நிறைய பேருக்கு இரும்புச்சத்து குறைபாட்டால் இரத்த சோகை, மூச்சு திணறல், மனநல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. எனவே போதுமான அளவு இரும்புச்சத்தை பெற கீழ்கண்ட வழிகளை பின்பற்றலாம். இரும்புச்சத்தை பெற சாப்பாட்டு முறைகள். விட்டமின் சி, விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற சத்துக்கள் நிறைந்த உணவுடன் இரும்புச்சத்து உணவை எடுத்துக்கொள்ளும் போது இரும்புச்சத்தை வேகமாக உறிஞ்சலாம். இரும்புச்சத்து மாத்திரைகள். மருத்துவரின் பரிந்துரை பேரில் இரும்புச்சத்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு வரலாம். இது ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு உதவுகிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. விட்டமின் சி நல்லது. விட்டமின் சி நிறைந்த உணவுகள் இரும்புச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்த உதவுகிறது. எனவே விட்டமின் சி நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தவிர்க்க வேண்டிய உணவுகள். காஃபி மற்றும் தேநீர் போன்ற பானங்கள் இரும்புச்சத்து உறிஞ்சுதலை தடுக்கிறது. இதில் இரும்பு உறிஞ்சுதலை தடுக்கக்கூடிய டானின்கள் உள்ளன. பால் போன்ற கால்சியம் நிறைந்த உணவுகளும் இரும்பு உறிஞ்சுதலை தடுக்கிறது. இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள். இரும்புச்சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்கள் மற்றும் தானியங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இது செல்லுலார் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இரும்பு சமையல் பாத்திரங்கள். சமையலுக்கு வார்ப்பு இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்துங்கள். கடாய் போன்ற இரும்பு பாத்திரங்களில் சமைக்கும் போது உணவில் இரும்புச்சத்தை வெளியிடும் திறனை அதிகரிக்கிறது. நட்ஸ் வகைகள். இரும்புச்சத்தை அதிகரிக்கும் நட்ஸ் வகைகளான முந்திரி, பிஸ்தா மற்றும் திராட்சை போன்ற உலர் பழங்களை எடுத்துக்கொண்டு வாருங்கள். டார்க் சாக்லேட், வேக வைத்த முட்டைகளை எடுத்துக்கொள்ளலாம். மருத்துவரை அணுகுங்கள். இரும்புச்சத்து குறைபாட்டால் அனிமியா போன்ற பிரச்சனைகளை சந்தித்தால் உடனே மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுங்கள். இதன் மூலம் எளிதாக இரும்புச்சத்து குறைபாடை போக்க முடியும்.